ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு சூப்பரான ஜாப் வேக்கண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கான டீட்டெயில் என்ன அப்படின்றத பற்றி நான் சொல்கிறேன். தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றுத்துறை இங்கேருந்து தான் இந்த வேக்கன்சி வந்து வெ வெளியிட்டிருக்காங்க. அதாவது முதலமைச்சரின் பசுமை பகுப்பாய்வு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு பசுமை தோழர் விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது இதுக்கு வந்து பசுமை தோழர்லேருந்து உங்களுக்கு ஒரு முப்பத்தி எட்டு வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. சேல்ரி வந்து அறுபத்தி அஞ்சாயிரத்துலேருந்து ப்ளஸ் பயணப்படி ட்ராவல் அலவன்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. பதவியோட காலம் வந்து உங்களுக்கு ரெண்டு வருஷம் இருக்கும். விண்ணப்பிக்கக்கூடிய முறை வந்து எப்பயும் போல் ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். அறிவுசார் ஆலோசகர், அதாவது ஆட்சி கல்வி நிறுவனம், அண்ணா பல்கலைக்கழகம், சென்னையில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் வந்து தொடங்கி நமக்கு இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்பயே ஸ்டார்ட் ஆயிருச்சு. லாஸ்ட் டேட் வந்து ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. மேலும் இதுக்கான தகுதி விதிமுறை மற்றும் பிற தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா அவங்களோட வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது followed by academic institution Tamil Nadu, அதாவது மெரிட் லிஸ்ட்டில் தான் பேஸ் பண்ணுறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. ஷார்ட் லிஸ்டிங் கேண்டிடேட் வந்து இன்டர்வியூக்கு வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம், அதுபடி நீங்கள் வந்து இன்டர்வியூவில் கலந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Interview process shall be offline and will be held on Anna University Chennai. சென்னையில் வந்து உங்களுக்கு வந்து இன்டர்வியூ இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சிட்டிசன் கேண்டிடேட்டாக இருக்கணும், இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலேஜை பொறுத்த வரைக்கும் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்து ஓரலாகவே உங்களுக்கு எழுத தெரியணும், பேச தெரியணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தமிழ் மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா not eligible அப்படின்றத ஃபஸ்ட்டே மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த க்ரீன் ஃபெலோஷிப்க்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அண்டர் கிராஜுவேட் டிகிரியில் வந்து மினிமம் நீங்கள் செவன்ட்டி மா பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா போஸ்ட் கிராஜுவேட்டில் வந்து நீங்கள் வந்து life science, environmental science, management, ecology, forestry, wild life, public policy, environmental engineering with minimum seventy percentage mark வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து மினிமமாக ஒரு டூ இயர்ஸ் வந்து life science, environmental science, management, ecology, forestry, wild life இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று கீழே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, candidates who Can be fellowship during the first, அதாவது ஃபஸ்ட் பேஸில் நீங்கள் கலந்துருந்தீங்க அப்படின்னா செகண்ட் பேஸில் வந்து நீங்கள் not eligible அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அறுபத்தஞ்சாயிரம் ப்ளஸ் ட்ராவல் அலோன்ஸ் பத்தாயிரம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து டிசைரபிள் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓரலாகவே written communication skill Tamil and English ரெண்டுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு public speaking and writing, work place, college, school at data analysing, visualisation conditions கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏஜ் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் மினிமமாக நீங்கள் தேர்ட்டி இயர்ஸ் முப்பது வயசு இருக்கணும். இதில் வந்து நீங்கள் எஸ்சி, எஸ்டி அண்டு இந்த மாதிரி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு வரை ஏஜ் ரிலாக்ஸேஷன் பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து வேக்கன்சி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எந்தெந்த கேஸ்டில் எவ்வளோ வேக்கன்சி அப்படின்ற மாதிரி கேட்டகரி வைஸ் வந்து ஓசி இதில் வந்து ஒரு பதினோரு வேக்கன்சி, ப்ளஸ் பிஹெச்சில் ஒன்று பன்னெண்டு, பிசியில் வந்து பத்து வேக்கன்சி, பிசிஎம்மில் வந்து ஒரு வேக்கன்சி, எம்பிசியில் வந்து ஒரு ஏழு ப்ளஸ் ஒன்று எட்டு வேக்கன்சி, எஸ்சியில் வந்து ஒரு அஞ்சு வேக்கன்சி, எஸ்சிஏல ஒரு வேக்கன்சி, எஸ்டியில் ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு வேக்கன்சி. டோட்டலாக உங்களுக்கு வந்து ஒரு முப்பத்தெட்டு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் வந்து நமக்கு டுவெண்ட்டி ஃபோர்த் மேவே ஸ்டார்ட் ஆகிட்டு க்ளோசர் டேட் வந்து செவன்த் மே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து ஆன்லைனில் போய் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படி அவங்களோட வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட் லிங்க்கை வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா க்ரோமில் வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. காண்டாக்ட் நம்பர் வந்து ten A M to four P M, அதாவது காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் நாலு மணி வரை உங்களுக்கு இது ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இமெயில் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு வந்து there is no applicable fees, fees வந்து இல்லை அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷனை வந்து நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி மேலும் ஒரு வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். இது மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு.